Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியா ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே டென்ஷனில் இருக்காங்க. பழனிசாமி உதவி பண்ணுறாங்க. இப்போ உடனே அங்கே பார்லோட ஓனர் வந்து சமையல் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எல்லா சமையலும் முடிச்சிட்டோன்றாங்க. நாங்கள் டேஸ்ட்டாக வந்து கேட்டோம், அதில் ஏதாவது சின்னதாக ஒரு குறை இருந்தால் கூட கண்டிப்பாக என்னை வந்து நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. முதல்ல நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, வர்றவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேளுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் எந்த முடிவுனாலும் எடுங்கன்னு சொல்கிறாங்க. சரி, நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்க, அதனால நான் அமைதியாக போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அங்கே வந்து எல்லாருக்குமே சாப்பாடு வந்து டெலிவரி பண்ணுறாங்க. எல்லாருமே பயங்கர சந்தோஷமாக ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. உடனே நம்ம பாக்கிய கிட்ட வந்து உங்ககிட்ட கொடுத்த பணத்தோடு அதிகமாக கொடுக்குறேன்னதோ பாக்கியம் வந்து இல்லை, நான் எவ்வளோ பணம் வந்து உங்களுக்காக கொடுத்தனோ அந்த பணத்தை மட்டும் நீங்கள் கொடுங்க, அதுக்கு மேலே வந்து பணம் எனக்கு வேண்டான்னு சொல்கிறாங்க. ஏன் இப்படி சொல்கிறீங்க? நிஜமாக தான் நான் கஷ்டப்பட்ட காசு வந்தாவே எனக்கு போதுன்னு சொன்னதும் இந்த மாதிரி ஒரு பொண்ணை நான் பார்த்ததே கிடையாது. இந்த அளவுக்கு நேர்மையாக தொழில் அவ்வளோ சுத்தமாக இருக்க, உனக்கு என்ன வேணும்னு சொல்லுன்றாங்க. நீங்கள் பார் நடத்துங்க, நடத்தாமல் போங்க, அதில் எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் பக்கத்தில் ரெஸ்டாரண்ட்டுக்கு வர்ற ஆளுங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும், இதை மட்டும் செஞ்சு கொடுங்க, ஒரு அண்ணாவா வந்து உங்ககிட்ட நான் கேட்குறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க பாரோட ஓனர். இப்போ பாரோட ஓனர் என்ன முடிவு எடுக்க போகிறாங்க? பாக்கியாக்கு ஃபேவராக முடிவு எடுப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.